ஹாய், நான் தான் உங்க Dhanvanth Ram மறுபடியும் வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம ஒரு குறளை பற்றி பார்ப்போமா? நேற்று சொன்ன குறள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஆனால் நம்ம இன்னைக்கு மறுபடியும் ஒரு குறளை பற்றி பார்க்க போகிறோம். நான் குறள் சொல்கிறேன், எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? உடுக்கை இழந்தவன் கை போலாங்கே இடுக்கண் களைவதாம் நட்பே. இப்போ அதுக்கு அப்புறம் சொல்ல, எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? உடுக்கை, உடுக்கைன்னா நம்ம போட்டுட்டு இருக்கிற ட்ரெஸ். இழந்தவன் கை போலாங்கே. இப்போ அந்த ட்ரெஸ்ஸு கலந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இப்படியா யோசிப்போம், எப்படி கலந்தது, யார்கிட்ட போய் போட்டுக்கலாம் அப்படின்னு நான் யோசிப்போம். உடனே நம்ம கை ஆட்டோமேட்டிக்காக போய் அந்த ட்ரெஸ்ஸை பிடிச்சிக்கிறோம்ல. அதே மாதிரி தான் friendship. அது நம்ம நண்பனுக்கு ஏதாச்சும் ஒரு இது வந்துச்சுன்னா ஆபத்து, நம்ம யோசிக்கக்கூடாது, உடனே போய் ஹெல்ப் பண்ணணும். அதான் நட்பு. இப்போ நான் அதுக்கு கதை சொல்லிட்டா? Friends, it's story time. ஒரு ஊரில் ராஜு சேகர் அப்படின்னு ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்கேஜிலேருந்து படித்தாங்களாம். அவங்க இப்போ காலேஜ் போயிட்டாங்க. ஆ ஒரு நாள் ராஜு சொன்னா, டேய் டேய் நம்ம ஃபாரஸ்ட்டில் போய் ஒரு கேம்பிங் போடுவோம்டா, சூப்பர் சூப்பராக இருக்கும் அப்படின்னு உடனே சேகர் அவனோட பேச்சை நம்பி ஆ ஓகேடா வாடா அப்படின்ட்டு போய் ஃபாரஸ்ட்டில் நான் நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஒரு கேம்ப் போட்டு ஒரு மரத்துக்கடியில் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி இப்படி பண்ணா அப்படின்னா என்னென்னமோ பேசுகிறாங்க. திடீர்னு பார்த்தா அங்கே ஒரு பெரிய கரடி. உடனே ராஜு என்ன பண்ணாம மரத்து மேலே போய் ஏறிக்கிட்டான். அங்கேருந்து கீழே இருந்து சேகர், இதே எப்போ ஏறினா எனக்கு மரம் ஏற தெரியும், நான் ஏறினேன் அப்படின்னு ராஜு சொன்னான். எனக்கு ஏற தெரியாதுடா அப்படின்னு சேகர் சொன்னான். எனக்கு என் உயிர் தான் முக்கியம், நீ எப்படியோ உன் உயிரை எடுத்துக்கோ அப்படின்னா சேகர் ராஜு சேகர் கிட்ட. அவன் ஐயோ ரொம்ப பயமும் தான் இருந்தான். ஆ அப்போ ஒன்று அவனுக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. அவன் வைல்ட் அனிமல்ஸை பற்றி ஒரு புக்கு படித்தான். என்ன படித்தான்? வைல்ட் அனிமல்ஸ் பற்றி ஒரு புக்கு படித்தான். அது ஒன்று அவன் படித்தான் கரடியை பற்றி. கரடி வந்து மூச்சு இல்லாமல் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா அவங்களை எதுவும் பண்ணாமல் போயிடுமா. உடனே படுத்துக்கிட்டு மூச்சை பிடிச்சிட்டான் அப்படின்னு வந்து மோ கரடி மோந்து பார்க்குது, ஓ இவனுக்கு உயிர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஆ அப்புறமா வரான். ஆ அப்புறமா சேகருக்கு எழுந்திருக்கலாம். உடனே ராஜு கடகடன்னு ஓடி வந்தான். ஏய் டேய் என்னடா நீ கரடி மேலே ஏதாச்சும் மாயமந்திரம் போட்டியாடா, ஆ உன்ட்ட என்னமோ சொல்லிச்சு போச்சு அப்படின்னா. டேண்டா அது வந்து திருவள்ளுவர் சொன்ன ஒரு திருக்குறளை சொல்லிச்சுடா. எது திருக்குறளா, என்ன திருக்குறள் அப்படின்னோடனே, உடுக்கை இழந்தவன் கை போலாங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஆ ஏண்டா இப்போ யாராச்சும் யோசிப்போமா, நம்ம நண்பனுக்கு ஏதாச்சும் வந்துச்சுன்னா உடனே போய் காப்பாற்றுவோம்ல, அதான்டா உண்மையான நட்பு அப்படின்னு சொன்னானே சேகர் சொன்னோனே தான் ராஜுக்கு புரிஞ்சது. தலை குனிஞ்சிட்டான். கதையோட எண்டிங் முடிஞ்சது. ஒரே ஒரு தடவை வந்து திருக்குறளை படிப்போமா? ஆ உடுக்கை இழந்தவன் கை போலாங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த நல்ல திருக்குறளை நல்ல கதையில உங்களுக்கு பார்க்குறேன். பாய்.